இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது ஃப்ரூட் கஸ்டர்ட் தான் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இது வந்து பேக்கெட் பால் தான். இது நல்லா காய்ச்சிடலாம். இது வந்து தண்ணி வேண்டாம், தண்ணி இல்லாமல் தான் எடுத்திருக்கேன், தண்ணி கலந்துக்கலை. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் வந்து ஜீனி எடுத்திருக்கேன். இது நல்லா காஞ்சிட்ருக்கட்டும். இப்போ வந்து கஸ்டர்ட் பவுட்ரு வந்து ரெடிமேடாக தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவர். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். நீங்கள் தண்ணி ஊற்றியும் கலக்கலாம், இல்லாட்டி பால்லையும் நல்லா கலந்துக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டு இப்போ அந்த பாலில் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த பால் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த கஸ்டர்ட் பவுடரை நம்ம சேர்க்க போகிறோம். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த இதை கலக்க போகிறோம். கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வில் இருக்கட்டும். ஸ்டவ் வந்து கம்மியாகவே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம் பாலை. இது ஆறுனி இப்போ வந்து நமக்கு பால் நல்லா ஆறட்டும். இப்போ வந்து இதுக்கு தேவையான பழம் வந்து திராட்சை எடுத்திருக்கேன், மாம்பழம், ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன், மாதுளம்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலில் அந்த பாலை எடுத்திருக்கேன். பாலை எடுத்துட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மாதுளம்பழம் இருக்கு இல்லையா, அந்த முத்து எடுத்து வச்சுருந்தேன். அதை நான் ஃபஸ்ட்டு அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஆப்பிள் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். தோல் எடுத்திருக்கேன், உங்களுக்கு வேணும்னா தோலோடு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து மாம்பழம் அதுவும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா இன்னும் கொஞ்சம் பால் இருக்குல்ல, அதை ஊற்றிட்டு லாஸ்ட்டாக வந்து திராட்சை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட வேண்டியதான். உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சப்போஸ் பால் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா என்ன பண்ணணும்னா பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க. அவங்களுக்கு அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.